டிசம்பர் 25 கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. இவ்வுலக மக்கள் பாவத்தினை விட்டுவிட்டு நிறைவாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக சுதனாகிய இறைவன் மண்ணில் மனிதனாக பிறப்பெடுத்த புனித தினத்தையே தாய் திருச்சபை கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவாக கொண்டாடி மகிழ்கின்றது. ரோமை பேரரசானது ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் 25ஆம் தினத்தை சூரியனுக்கு அர்ப்பணித்து வெற்றி கொள்ள முடியாத சூரியனின் பிறப்பு என்ற பெயரில் விழாவாக கொண்டாடி மகிழ அக்காலத்தில் வாழ்ந்த ஆயர் யோவான் கிறிசோஸ்தம் ஆண்டவர் இயேசு உலகில் வெற்றி கொள்ள இயலாத நீதியின் சூரியன் என்பதை சான்று பகர்ந்தார். புனித மரியன்னை மார்ச் மாதம் 25ஆம் நாள் ஆண்டவர் இயேசுவை கருத்தரித்தார் என்கிற கருத்து தொடக்ககால கிறிஸ்தவர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்க, மார்ச் 25ஆம் தினத்திலிருந்து 9 மாதங்கள் கணக்கிடப்பட்டு டிசம்பர் 25ஆம் தினத்தை கிறிஸ்து பிறப்பு விழாவாக கொண்டாடி மகிழ்ந்தார்கள். கிபி 2ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆயர் ஹிப்போலித்துஸ் டிசம்பர் 25ஆம் தினத்தை கிறிஸ்துமஸ் திருவிழாவாக அறிவிக்க கீழை நாட்டு திருச்சபையினர் இதற்கு மறுப்பு தெரிவித்து ஜனவரி 6ஆம் தினத்தை கிறிஸ்து பிறப்பு விழாவாக கொண்டாடினார்கள். திருத்தந்தை முதலாம் ஜூலியஸ் கிபி 320ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தினத்தை கிறிஸ்துமஸ் பெருவிழாவாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க, கிபி 325ஆம் ஆண்டு பேரரசர் கான்ஸ்டன்டைன் திருத்தந்தையின் அறிவிப்பின்படி அனைத்து மக்களும் கிறிஸ்துமஸ் பெருவிழாவினை டிசம்பர் 25ஆம் நாள் கொண்டாடுமாறு கட்டளையிட்டார். நாளடைவில் கிறிஸ்து பிறப்பு விழா உலகெங்கும் பரவலாக்கப்பட புனித பிரான்சிஸ் அசிசியார் கிபி 1223ஆம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பு விழாவினை கொண்டாட விரும்பி பாலன் இயேசுவை குடிலில் வைத்து வணங்கும் பக்தி முயற்சியினை அறிமுகம் செய்தார்.
கிறிஸ்து பிறப்பு விழாவின் அடையாளங்களான கிறிஸ்மஸ் ரீத், ஒளியான கடவுள் நம்மை தேடி வருகிறார் என்பதையும், கிறிஸ்மஸ் மரம் ஏதேன் தோட்டத்திலிருந்த வாழ்வின் மரத்தினையும், கிறிஸ்மஸ் நட்சத்திரம் மெசியா பிறந்திருக்கின்றார் என்பதினை மூன்று ஞானிகளுக்கு வழிகாட்டியதையும் குறிப்பிடுகின்றது. கிறிஸ்து பிறப்பு விழாவினை கொண்டாடுகின்ற நாம் இறைவன் நமக்கு அளித்திருக்கின்ற பொருள்களை இல்லாதவர்களோடு பகிர்ந்து வாழ்வோம். பிறரை அன்பு செய்து அவர்களின் நலனிற்காக ஆண்டவரிடம் ஜெபி.